सर्वेषां सककुटुम्बानाम् अतीपूर्वदेवगुण सकलविडेतनः கோபுரம் டிவி சர்வ சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் சர்வ சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் எல்லாரும் சொல்லிக்கோங்க. சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் அரோக. நாங்கள் சத்யநாராயண பூஜையை மிகவும் கர்ம சிரத்தையுடன் செய்துள்ளோம். எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும். நாங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். எங்களை விட்டு பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் விலக வேண்டும். கண் திருஷ்டி எங்களை விட்டு விலக வேண்டும். வியாதி, கர்ம வியாதி எங்களை விட்டு விலக வேண்டும். நாங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். உத்தியோகம், வியாபாரம், தொழில் அபிவிருத்தி ஆக வேண்டும். நாங்கள் எடுக்கின்ற காரியத்தில் தடைகள் இல்லாமல் ஜெயமாக வேண்டும். ரமாதேவி அம்பிகா சமேத சத்யநாராயண சுவாமினே நமோ நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தருஷதாமி. சாய்நாத் மகாராஜ் கி. அப்படியே எடுத்துங்க ஆரத்தி. அப்படியே அர்த்தம் அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு உச்சி போட்டு வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கொடுங்க. அகல் தீபம் ஏத்துறீங்களா? அகல் தீபம் வச்சிருக்கீங்களா எல்லாரும்? இல்லையா? தூரமா ஒரு அகல் போட்டுங்க. சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி மாஜே பண்டரபுர சாயி பாபா.